இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நயினாரை சிக்க வைத்த கருப்பு ஆடு. வெளியான VIP தொகுதி வில்லங்கம்! ஸ்கெட்ச் போட்ட பின்னணி. சிக்கிய நான்கு கோடி, சிக்காத ஐநூற்று அறுபது கோடி. நயினார் வெர்சஸ் மாநில தலைவர், உச்சக்கட்ட உள்ளடி. இந்த தேர்தலில் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்படுகிறது என வருமான வரித்துறை கணக்கு போட்டிருக்கிறது என்று Nakkheeranil நாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது சிக்க ஆரம்பித்திருக்கிறது. பாஜகவினரின் VIP தொகுதிகளான கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, தென்சென்னை ஆகிய தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை பாஜகவின் தேசிய தலைமை அனுப்பி வைத்துள்ளது. இது தவிர தொகுதிக்கு இவ்வளவு என மொத்தம் ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று Nakkheeranil குறிப்பிட்டிருந்தோம். இந்த தகவலை தமிழக போலீசின் உளவுத்துறை சீரியஸாக எடுத்துக்கொண்டது. பாஜகவும் உஷாரானது. தமிழ்நாடு எங்கும் தீவிரமாக சோதனை செய்யும் போலீசாரின் கண்களில் படாமல் பணத்தை எடுத்து செல்ல பெரிய திட்டம் வகுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பாஜக மாநில தலைவருக்கு நெருக்கமான போலீஸ் அதிகாரிகள் கொண்ட படை திரட்டப்பட்டது. போலீஸ் வாகனங்களிலேயே கொஞ்சம் பணம் கொண்டு செல்லப்பட்டது. அது பெரிய ரிஸ்க் என தகவல் வந்ததால் மாற்று வழியை ஆலோசித்தனர். அதன்படி ஹவாலா முறையில் இயங்கும் வட இந்திய மார்வாடிகளை பிடித்தனர். அவர்களுக்கு சென்னையில் பணம் கொடுக்கப்பட்டது. அந்த பணத்துக்கு சமமான பணத்தை மார்வாடிகள் அந்தந்த தொகுதிகளில் இருக்கும் பாஜகவினருக்கு கொடுத்தனர். நெல்லையில் போட்டியிடும் நயினார் நாகேந்திரனுக்கும் பாஜக மாநில தலைவருக்கும் இடையே ஏழாம் பொருத்தம். அவரை அவரது சொந்த தொகுதியான நெல்லையில் நிற்க வைக்காமல் பாஜக தலைவர்களிடம் பேசி தூத்துக்குடி வேட்பாளர் ஆக்கினார் மாநில தலைவர். அதை எதிர்த்து போராடி சண்டை போட்டு நெல்லை வேட்பாளர் ஆனார் நயினார். அதைத் தொடர்ந்து அவருக்கு நெருக்கமான திமுக, அதிமுக விஐபிகளிடம் பேசி சாதி ரீதியாக நெல்லையில் நயினார் ஜெயிப்பார் என்கிற இமேஜை கொண்டு வந்தார். இது மாநில தலைவரை கடுப்பேற்றியது. தமிழகத்தில் தோற்கும் பாஜகவில் நயினார் மட்டும் ஜெயித்தால் அவர் மத்திய மந்திரி ஆகிவிடுவார், மாநில தலைவர் பதவியும் அவருக்கே சென்றுவிடும் என டென்ஷனான மாநில தலைவர் நயினாருக்கு ஹவாலா மூலம் பணம் கொண்டு செல்லும் வழியை சொல்லவில்லை.
மொத்தம் தரப்பட்ட ஐம்பது கோடியை பேருந்து மற்றும் கார்களில் அனுப்ப ஆரம்பித்தார் நயினார். இரண்டு மூன்று கார்களில் மாற்றி மாற்றி எஸ்கார்ட் பாதுகாப்போடு சென்ற நாற்பத்தி ஆறு கோடி பணம் பிடிபடவில்லை. கடைசியாக இருந்த நான்கு கோடியை நயினார் நடத்தும் ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் மேனேஜராக இருக்கும் சதீஷ் என்பவர் மூலம் ரயிலில் அனுப்ப திட்டமிட்டார் நயினார். இதற்காக நயினார் பெயரிலேயே ரிசர்வேஷன் பெறப்பட்டது. இந்த தகவலை லேட்டாக தெரிந்து கொண்ட மாநில தலைவர் நயினாரை அசிங்கப்படுத்த உளவுத்துறைக்கு தகவலை போட்டுக் கொடுத்தார். ரயிலில் ஏசி பெட்டியில் பணத்துடன் ஏறிய சதீஷ் கும்பலை பிடிக்க சென்ற போலீசார் போவதற்கு முன்பே ரயில் எழும்பூரை விட்டு நகர ஆரம்பித்தது. உடனே தாம்பரத்தில் இருந்த தமிழக உளவு போலீசாருக்கு தகவல் சொல்ல அவர்கள் சதீஷ் உட்பட இரண்டு பேரை நான்கு பைக்குகளில் இருந்து நான்கு கோடி ரூபாயுடன் கைது செய்தனர். சதீஷ் இது நயினார் நாகேந்திரன் பணம் என்றார். எங்கிருந்து பெற்றீர்கள் என கேட்டதற்கு இரண்டு மூன்று இடங்களை சொன்னார். அங்கு போய் தேடி பார்த்தபோது சில லட்சங்கள் தான் கிடைத்தது. மொத்தம் ரயிலில் கிடைத்த தொகை மூன்று கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாய். நயினாரின் பணம் சிக்கியது என்ற தகவல் தெரிந்ததும் அதனால் தான் டென்ஷன் அடைந்ததாக ஒரு நாடகத்தை நடத்த திட்டமிட்டார் மாநில தலைவர். கோவையில் அவரது பிரச்சாரத்தை படமெடுக்க வந்த பத்திரிகையாளர்களிடம் வாய்க்கு வந்ததை பேசினார். இந்த தேர்தலில் ஒரு பைசா கூட நாங்கள் செலவு செய்ய மாட்டோம், இதை மீடியாக்கள் பூத கண்ணாடி வைத்து பார்க்கலாம் என்று சொன்ன மாநில தலைவர் அவரது பிரச்சாரத்தை கவரேஜ் செய்து வந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியாளர்களை தகாத வார்த்தைகளால் திட்டினார். இந்த பணம் கைப்பற்றலை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள பாஜகவினரின் தேர்தல் அலுவலகங்களை சோதனையிட வேண்டும் என ஒரு மனுவை தலைமை தேர்தல் கமிஷனர் சத்யபிரகாஷ் சாஷிடம் திமுக மற்றும் சிபிஎம் கட்சிகள் அளித்துள்ளன. தமிழகத்தில் சத்யபிரகாஷ் சாஷிற்கு போட்டியாக ஒரு தேர்தல் கமிஷனரை பார்வையாளராக தேர்தல் கமிஷன் நியமித்துள்ளது. அவரது கட்டுப்பாட்டில்தான் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை இயங்குகிறது. அவர்கள் திமுக அதிமுகவுக்கு நெருக்கமான ஒப்பந்தக்காரர்கள் வீடுகளில் தொடர்ந்து ரெய்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாநில போலீஸ் திமுக வசம் இருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு கிடைக்கும் தகவல்களை வைத்து பாஜகவினரோடு மோதுகிறார்கள். இந்த தேர்தலில் கிடைத்த மிகப்பெரிய கேட்சாக நயினார் நாகேந்திரனின் பணம் காட்சி பொருளாக மாறியுள்ளது. இதற்கு காரணம் பாஜக மாநில தலைவர் தான் அந்த கருப்பு ஆடு என்கிறார்கள் நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.